Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான் பண்ண போகிறோம். இது என் பொண்ணு பர்த்டேக்காக நான் இதை பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்கரேஷனில் ரொம்ப சாஃப்டாக அழகாக பண்ணியிருக்கோம். நீங்கள் இதே மாதிரி பண்ணணுன்னா இதே அளவுகளை வச்சு பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வீடியோவில். நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரிப்பு எடுத்துக்கிடுங்க. அரிப்பு எடுத்துகிட்டு நான் இன்றைக்கி ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது 1 கிலோ கேக் வர்றது அளவுக்குள்ளே தான் நான் இன்றைக்கி பண்ணுறேன். ஒரு கப்பு மைதா மாவுக்கு 1/4 கப்பு கொக்கோ பவுடர் எடுத்துக்கிடுங்க. ஒரு அரை ஸ்பூனு பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 ஸ்பூனு பேக்கிங் சோடா. ஃபஸ்ட்டு இதை போட்டு 2-3 டைம் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை இன்னொரு டைமும் நம்ம அரைச்சிடலாம். இந்த மாதிரி 2 டைம் அரைக்கச்சில் கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக வேஸ்ட்டும் வந்திருக்கு. நம்ம அடுத்தது கேக்கு டின்னு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வந்து வீட்டில் இருக்க சில்வர் பாத்திரம் இல்லைன்னா அலுமினிய பாத்திரம், இந்த கீழே வந்து இந்த மாதிரி பிளெயினாக இருக்கிற மாதிரி எந்த பாத்திரம் எடுத்துக்கிட்டாலும் கேக் பண்ணலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ணிடலாம். இல்லை ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிடலாம். இன்றைக்கி நான் பட்டர் சீட் பேப்பர் போடுறேன். நீங்கள் போடலைன்னா லைட்டாக மைதா மாவு போட்டுக்கிடுங்க மேலே. இதுக்கு மேலேயும் நம்ம லைட்டாக எண்ணெய் தடவிடலாம். நீங்கள் நெய் வேணுன்னா நெய் தடவிடுங்க. இப்போ இந்த கேக்கு டின்னர் ரெடி பண்ணியாச்சு. இதையும் நம்ம இன்னும் ஒரு சைடில் வச்சிடலாம். அடுத்தது நம்ம இப்படி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் முட்டை யூஸ் பண்ணாதவங்கன்னா 3/4 கப்பு தயிர் எடுத்துக்கிடுங்க. நீங்கள் நம்ம இந்த முட்டையை மிஷின் வச்சு அடிச்சிக்கலாம். நீங்கள் இந்த மிஷின் இல்லைன்னா மிக்சியில் அடிச்சுக்கிடுங்க. நான் இது கூட இப்போ சீனியை போட்டுறேன். அந்த கப்புக்கு 1 கப்பு மைதா மாவு எடுத்திருந்தேன். இப்போ அதே கப்பு அளவுக்கு நான் 1 கப்பு சீனி எடுத்திருக்கேன். இதை நீங்கள் பவுடராக வேணால் பவுடர் பண்ணி போட்டுக்கிடுங்க. நான் இப்படியே போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க சீனியை. இந்த சீனியை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா 5 நிமிஷத்துக்கு அடிச்சிருங்க. நான் 1 கப்பு மைதா மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு 1/4 கப்புக்கு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறேன். ஒரு 1/4 ஸ்பூனு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுறேன். ஒரு அரை ஸ்பூனு வந்து வினிகர் ஊற்றுறேன். இந்த வினிகர் ஊற்றுனா இந்த முட்டை வைக்க வாசனை கேக்கில் இருக்காது. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இதில் தான் கேக் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சீஞ்சட்டிலையும் வைக்கலாம், இல்லைனாக்கி வந்து குக்கர்லேயும் கூட வைக்கலாம். நான் இதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அடுத்தது இதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன், சாப்பாடெல்லாம் இறக்கி வைக்கிற ஸ்டாண்டு. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கிண்ணமோ இல்லைன்னா ஒரு பிளேட்டோ கூட கமத்தி போட்டுக்கலாம். இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அந்த பாத்திரத்தை சூடு பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு மாவை எடுத்து 2 டைம் அரித்து வச்சுருக்கோம். இந்த பவுடர் இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலக்கிக்கலாம். ஒரே சைடில் கிண்டுற மாதிரி கிண்டுங்க, ரொம்ப வேகமாக கிண்ட வேண்டாம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி ஸ்லோவாக கிண்டுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். ஒரே அடியாக மாவை போட்டால் ரொம்ப கலக்க முடியாது எல்லா இடமும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க. நம்ம பேக்கிங் பவுட்ரு சோடாப்பு எல்லாம் ஃபஸ்ட்டே போட்டதுனால ரொம்ப அடித்து கலக்க வேண்டாம். இந்த மாதிரி லைட்டாக கலக்கினா போதும். இப்போ இது கரெக்டாக இருக்குது. ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் பால் ஊற்றிக்கிடுங்க. நான் இதில் முட்டை சேர்த்துருக்கறதுனால தயிர் ஊற்றலை. நீங்கள் முட்டை சாப்பிடாதவங்களாக இருந்தால் 3/4 கப்பு தயிர் ஊற்றிக்கிடுங்க. மாவு ரெடியாகியாச்சு. நம்ம இனி இதை கேக்கு டின்னில் ஊற்றிடலாம். மாவை கலக்கின பிறகு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இப்போ லைட்டாக அந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி கிண்டி விடலைன்னா கேக்கு உடஞ்சி உடஞ்சி போகும். கிண்டி விட்டுட்டு இப்போ லைட்டாக தட்டி விட்டுட்டு நம்ம இப்போ அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா சூடாவியாச்சு. இப்போ இதில் நம்ம கேக் மாவை தூக்கி உள்ளே வச்சிடலாம். ரொம்ப கவனமாக வைக்கணும், ஏன்னா நல்லா சுடும். இது கரெக்டாக ஒரு 30 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது, இல்லைன்னா மாவு பொங்கி வராது. அதனால் நம்ம இன்னும் 30 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணிடலாம், மூடி வச்சிடலாம். மீடியமாகவே வைங்க அடுப்பை. 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு கம்பியோ இல்லைன்னா கத்தியோ வச்சு குத்தி பாருங்கள். இது கம்பியில் எதுவும் சைடுலேயும் ஒட்டலை, பாருங்க சென்டரில் குத்துனாலும் ஒட்டலை, நல்லா வெந்துடுச்சு. நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருந்தீங்கன்னா கூட ஒரு 10 நிமிஷம் ஆகும். இது மீடியமாக வச்சதுனால கரெக்டாக நான் அரை மணிக்கூரில் வந்திருக்கு. நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். ரொம்ப கவனமாக எடுங்க, ஏன்னா சூடாக இருக்கும் சட்டி. கேக்கை நம்ம வெளியே எடுத்தாச்சு. இனி இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டு, அப்போ தான் எடுக்கிறதுக்கு அழகாக வரும். நம்ம இதை அரை மணிக்கூர் ஆற வச்சாச்சு, நல்லா ஆறியாச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். இனி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னுட்டு. நல்லா ஆறுனதுனால இது அழகாக வந்திருக்கு.
பட்டர் ஷீட் பேப்பர் எடுத்துடலாம். கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம இதை கட் பண்ணிடலாம். இனி நான் எனக்கு ரெண்டாட்டு கட் பண்ணுறேன். ரெண்டாக கட் பண்ணியாச்சு. நம்ம இனி இதுக்கு க்ரீம் எல்லாம் போட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிடலாம். நம்ம சீனி சிரப் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு 4 ஸ்பூன் சீனி போட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். கொதித்ததும் நம்ம இதை இறக்கிடலாம். சீனி சிரப்பு ரெடி ஆயாச்சு. இன்னும் நம்ம இதை இறக்கி கொஞ்சம் ஆற வச்சிடலாம். சூடோடு யூஸ் பண்ணக்கூடாது. நான் இப்போ கேக்கை வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணக்காண்டி விப் லிக்விட் வாங்கி நான் வீட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணேன். கலர் போடக்காண்டி தனியாகவும் 2 இதில் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதில் டெக்கரேஷன் பண்ணக்கு நான் இது வந்து orange colour, green colour, yellow colour 3 colour எடுத்து வச்சுருக்கேன். இனி இதை எப்படி டெக்கரேஷன் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம இதில் சென்டரில் கொஞ்சம் க்ரீம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஒரு லேயர் எடுத்து இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இது சீனி சிரப்பு நம்ம காய்ச்சது, இதை ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சீனி சிரப்பு கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம அந்த ஒயிட் க்ரீம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் க்ரீம் வச்ச பிறகு அடுத்த லேயர் வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சம் சீனி சிரப்பு ஊற்றிடலாம். நம்ம அடுத்தாலே நம்ம க்ரீம் வச்சுருவோம் கொஞ்சம் நிறையா. ஒயிட் கலர் போட்டு முடிச்சாச்சு. நம்ம இப்போ இன்னும் கலர் வச்சு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிடலாம். தனியாக எடுத்து வச்சுருந்த கொஞ்சம் க்ரீமில் இது க்ரீம் கலர் சேர்த்துடலாம். இல்லை 2 சொட்டு சேர்த்தா போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இனி இது ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ அடுத்தாலே நம்ம கொஞ்சம் ஒயிட்டு தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, இதில் நம்ம ஆரஞ்சு கலர் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும் ரெடி ஆகியாச்சு. இப்போ இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணக்கு இந்த மாதிரி நான் வந்து ஒரு பூ டிசைன் பண்ணுறது எடுத்திருக்கேன். எல்லோ கலர் ஊற்றிடலாம். லைட்டாக ஒரு 2 சொட்டு போல் ஊற்றணும் இந்த கவரில். ஊற்றிட்டு இந்த கவர் அந்த மாதிரி நல்லா ராய் விட்ருங்க. இப்போ நம்ம இதில் அந்த ஆரஞ்சு க்ரீமை எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இதில் ஒரு ஒரு செரி பழம் வச்சிடலாம். நம்ம ரொம்ப சிம்பிளாக தான் இதை வச்சுருக்கோம். இது எங்கள் வீட்டில் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. வீட்டிலே பண்ணச்சில பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு டெக்கரேஷனில் ஒரு பர்த்டே கேக்கு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி பர்த்டேக்கு இதை வீட்டிலையே இந்த அளவுகளை வச்சு செய்து பாருங்கள், ரொம்ப அழகாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.